எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் இந்த 2025 வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி அதாவது எவ்வாறு நமக்கு பலன்களை கொடுக்க போறாரு. அதே மாதிரி வந்து பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் 142 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு எவ்வாறு எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. கடக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த உடைய ஐப்பசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசிக்கு அதிபதி சந்திர பகவான். இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா 142 டிகிரியில் பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் சூரியனுடைய சாரம் வாங்கி இப்போ வந்து சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்துருக்கக்கூடிய உங்க ராசிநாதன் உங்களுக்கு என்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு, இந்த ஐப்பசி மாதம் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது உங்க ராசிக்கு அதிபதி சிம்ம ராசியில போய் உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா பொதுவாகவே உங்களோட ராசிக்கு அதிபதி சந்திரன் நீர் ராசி. அதிகபட்சம் ஒரு வீட்டில் பார்த்தா 2.25 நாள் மட்டும்தான் இருப்பார். அதனால்தான் நீர் ராசின்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட நீர் ராசிக்குடைய சந்திர பகவான் சிம்ம ராசியில போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த காலகட்டம், சிம்ம ராசி அதிபதி யாருன்னா சூரியன், நெருப்பு ராசி. அப்ப இன்னைக்கு இந்த கடக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாசம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் அமோகமா இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதை எப்படி சொல்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்க வீட்டில் தான் இருக்கிறார்.
குரு பகவான் இருக்கும் வீட்டுக்கு நல்லது பண்ணுவார், பார்க்கிற வீட்டுக்கு பலன்களை கொடுப்பார். மற்ற கிரகம் வந்து பார்க்கிற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். ஆனா குரு மட்டும்தான் அவர் உக்காந்த வீட்டுக்கு சேர்த்து பலன் கொடுப்பார். அப்ப குரு வந்து இப்ப உட்காந்துருக்கிறாருன்னா, அப்புறம் உங்க ராசியில் உட்காந்துருக்கிறாருன்னா குருவுடைய மனைவி தான் சந்திரன். உங்க வீட்டுக்கு அதிபதி சந்திரன் இருக்கிறார் இல்லையா, குருவுடைய மனைவி. அப்ப குரு தன்னுடைய மனைவி வீட்டுல வந்து உச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு. உச்சம் அப்படின்னா இன்னைக்கு என்னன்னு பார்த்தா அதிர்ஷ்டம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் 12 கட்டத்துல உச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எதுன்னு பார்த்தா உங்க ராசி மட்டும்தான். அப்ப உச்ச குரு எந்த மாதிரி பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா அயல்நாட்டு யோகத்தை கொடுக்கிறாரு. முதல்ல நீங்க வெளிநாடுக்கு போறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி 25 வரைக்கும் நீங்க முயற்சி எடுக்க கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து முன்னோக்கி வராரு, இயல்பு நிலையில் குரு இருக்கிறாரு, அதிசாரம் வாங்கி வந்திருக்கிறாரு. அப்ப அதிசாரம் வாங்கி உங்க வீட்டுக்கு வந்த குரு பகவான் இந்த ஐப்பசி மாசம் 25ஆம் தேதி வரைக்கும் உங்க வீட்டுல இயல்பு நிலையில் இருப்பார். அடுத்தது இன்னொரு 26 நாள் உங்க வீட்லயே வக்கரமடைஞ்சு இருப்பார். அப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு முதல்ல என்ன வாய்ப்பு கொடுக்கிறாரு? அயல்நாட்டு யோகத்தை தராரு. வெளிநாடு முயற்சி இதுக்கு முன்னாடி எடுத்திருந்தீங்கன்னா தடையா இருந்திருக்கும். ஆனா இந்த டைம்ல எடுங்க, அந்த தடைகள் விலகும் சொல்றேன் நான். அது போக பார்த்தீங்க அப்படின்னா குரு உக்காந்த வீட்டுக்கு திருமண யோகத்தை முதல்ல கொடுக்கிறார். நிறைய கடகராசிக்காரங்கள வரன் பார்த்து வரன் பார்த்து வரன் பார்த்து இன்னைக்கு ஏன்டா நமக்கு வந்து கட்ட இந்த வரன் பார்க்கணும், அப்படிப்பட்ட கல்யாணமே வேண்டாம் போ அப்படின்னு உக்காந்தவங்களுக்கு கூட இந்த டைம்ல நீங்க முயற்சி பண்ணா உங்களுக்கு நல்லா இருக்கும். அது போக குரு வந்து வாரிசு தான் முதல்ல கொடுப்பார். ஒருத்தர் குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அவங்க முதல்ல கேட்கறது என்ன, ஐயா எனக்கு கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆயிடுச்சு, 5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தைங்க இல்லை, எனக்கு அதாவது குருவுடைய பார்வையில் ஏதாவது குழந்தை கணம் உங்களுக்கு இருக்குமா பார்த்து சொல்லுங்கன்னு கேட்பாங்க. அப்போ ஒருத்தர் குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், இந்த ரெண்டுமே கொடுக்குறவர் யாருன்னா குரு தான். அப்ப அந்த குரு வந்து உங்க ராசியிலேயே உட்கார்ந்ததுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து குழந்தை வரம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு உங்க சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா இந்த ஐப்பசி மாசம் 25 தேதிக்குள்ளார உங்களுக்கு நிச்சயமா வரன் கூட கொடுத்துருவார், புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். அப்ப நான் சொல்ற மாதிரி அயல் நாட்டு யோகம் நல்லா இருக்குது, திருமண தடைகள் விலகும், அது போக புத்திர செல்வங்கள் பெருகும்.
அப்ப இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனியெல்லாம் இருந்து முடிஞ்சு போச்சு. அதனால நீங்க பெருசா ஒன்றும் அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், குழப்பிக்க வேண்டாம். ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து கரெக்டா கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சதுனால நீங்க எது செய்யற மாதிரி இருந்தாலும், ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தா ரொம்ப இப்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற விஷயம் என்ன அதாவதுன்றதை பார்த்தா கோல்டு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு ரேட்டு போயிட்டு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அதாவது சுப விரயம் பண்ணுங்கன்னு சொல்றேன் நான், அது உங்களுக்கு கை கொடுக்கும். ரெண்டாவது, இன்னைக்கு ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்குது. வண்டி வாகனம் மோட்டார் லைன்ல ஏதாவது நம்ம வண்டி கார் எடுக்கலாம், மாத்தலாம், புதுப்பிக்கலாம், இந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி மோட்டார் வாகனத்துலலாம் போய் வாங்கி நஷ்டப்பட்டு வித்துட்டு இல்லை அதை அழிச்சிட்டு வேண்டாம் அப்படின்னு உக்காந்தவங்களுக்கெல்லாம் இது அருமையான ஒரு தருணம். இந்த மாதிரி மண் வாங்குறது, கிரையம் பண்றது, காடு கரை தோட்டம் துறவுன்னு வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வந்து இப்போதைக்கு எப்படின்னா சாதிக்க பிறந்தவங்க எனக்கு தெரிஞ்சு கடகராசிக்காரங்க தான். உங்க ராசியில தான் இப்ப குரு வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இந்த ஐப்பசி 25 தேதி வரைக்குமே உங்களோட எண்ணங்கள் செயல்பாடு கரெக்டா இருந்து நல்லா இருந்தீங்கன்னா அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுத்துருவாரு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்துருவார். கண்டிப்பா ஒரு சாதகமான ஒரு வாய்ப்பு தான் இந்த கட்டன்றது ஐப்பசி மாதம்னு எடுத்துக்கலாம். இப்படி இருக்கும்போது சூரியன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சதுனால அம்மா, ஏன்னா 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம், சுகஸ்தானத்துல போய் சூரியன் நீச்சம் அடையும் பொழுது அம்மாவுக்கு கொஞ்சம் உடல் உபாதைகள், ஆரோக்கியம் கெட்டு போறது, கொஞ்சம் எலும்பு தேய்மானம், கொஞ்சம் உடல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்குதுன்னா அது கொஞ்சம் நீங்க கவனமா பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு சூரியன் எந்த வீட்டில் உட்காராரோ அதுக்கு தகுந்த பலன் கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. சூரியன்னா மாத கிரக ராசி. பொதுவாக வந்து ஒவ்வொரு தமிழ் மாதம் ஆங்கில மாதம் எதனோட அடிப்படையில் சொல்றோம்? சூரியனோட அடிப்படையில தான் சொல்றோம். அந்த சூரியன் போய் இப்ப 4ஆம் இடம் உங்களுக்கு சுகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். சாதாரணமா உட்காரல, நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தாய்க்கு உடல் உபாதைகள், உடல் தொந்தரவுகள், உஷ்ண கோளாறு இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா கொஞ்சம் சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே சூரியன் வந்து துலா ராசியில உச்சத்துலதான், அதாவது சாரி நீச்சத்துல தான் உட்காந்துருப்பாரு. அதனால கண்டிப்பா நிறைய தொந்தரவுகள் அம்மாவுக்கு கொடுப்பாரு. கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது கண்டிப்பா நல்லது. அப்ப இது போக பார்த்தீங்க அப்படின்னா புதன் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. கல்விக்கு அதிபதி சுகஸ்தானத்துல போய் உட்காரும் போது நிச்சயமா படிப்பு நல்லா இருக்கும், கல்வி நல்லா இருக்கும், கல்வி சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டுனா சுக்கிரன் 3ஆம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். தைரியஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சம் அடையும் போது கணவன் மனைவிக்குள்ளார அண்டர்ஸ்டாண்டிங் குறையும், தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரும், தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரும். கிட்டத்தட்ட நான் சொல்றது 16 தேதி வரைக்கும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போவதவன் கெட்டு போவதில்லை என்ற மாதிரி விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை.
16 தேதி வரைக்குமே கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா இப்ப சுக்கிரன் போய் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வீட்டில் போய் இன்னைக்கு நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். 16 தேதிக்கு மேலதான் சுக்கிரன் தன் சொந்த வீட்டுக்கு போறாரு. அப்போ உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு சுக்கிரன் போறாரு. அப்பதான் உங்களுக்கு இந்த கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும், குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள் சரியாகும், பண விஷயத்துல ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து கட்டான்றது தொழில், ரெண்டாவது ஃபைனான்ஸ் ரீதியா தடைகள் இருந்தாலும் விலகும். சரிங்களா? அது போக செவ்வாய் உங்களுக்கு 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு 10 தேதிக்கு மேலதான் உங்களுக்கு புத்திர செல்வத்துக்கு ரொம்ப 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 சப்போர்ட் பண்றாரு. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த செவ்வாய் பகவான் தன்னோட சொந்த வீட்டுக்கு போறாரு, விருச்சிக ராசிக்கே போறாரு 10 தேதிக்கு மேல. அப்ப குழந்தை வரத்துக்காக எதிர்பார்க்கிற கடகராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா 10 தேதிக்கு மேல இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப அந்த புத்திர தடைகள் எல்லாம் முழுமையா விலகிறோம். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் இடம் உங்க ராசியிலேயே உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால நான் சொன்ன மாதிரி அசையா சொத்துக்கள், கடன் ஆனாலும் தப்பு இல்லை, கட்டிக்கலாம். ஆனா ஏதோ ஒரு சுப விரயம் பண்ணுங்க, அது உங்களுக்கு கை கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, அல்லது வந்து பார்த்தா இன்னைக்கு இடம் பூமியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, அது போக இன்னைக்கு மோட்டார் வாகனத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, இது மூணுமே உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஏன்னா உச்ச சுக்கிரன் உங்களுக்கு கண்டிப்பாக உச்ச குரு உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுப்பார். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தா சனி பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கிய சனியா இருக்கிறார். அதாவது நம்ம செய்யற லாபதாபங்களுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். அந்த சனி பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல போய் அதுவும் வக்கரம் அடைஞ்சு உட்கார்ந்து இருக்கிறதுனால இடம் மாற்றம் பண்றவங்களுக்கோ, தொழில் மாற்றம் பண்றவங்களுக்கோ, இல்ல புதுசா ஆரம்பிக்கிறவங்களுக்கோ, இல்ல இது வேண்டாம் இது இன்னொன்னு செஞ்சா நமக்கு நல்லா இருக்கும் அந்த மாதிரினா உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமா அதுக்கு தகுந்த பலன்கள் உங்களுக்கு தேடி வரும்.